ஒரே வீடு. ஒரு பக்கம் சமையலறையில் பாத்திரங்கள் ஓயாமல் சத்தம் போடுகின்றன. இன்னொரு பக்கம் ஒரு ஆழமான அமைதி எதையோ பேசிக் கொண்டிருக்கிறது. கடவுளே வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கும் போது யாருடைய சத்தத்தை கேட்க வேண்டும்? பாத்திரங்களின் சத்தமா அல்லது இதயத்தின் அமைதியா? பெத்தானியா என்பது எருசலேமுக்கு அருகில் சுமார் இரண்டு மைல் தொலைவில் இருந்த ஒரு சின்ன ஊர். அங்கே விருந்தோம்பல் ஒரு முக்கியமான கலாச்சார கடமையா கருதப்பட்டது. வீட்டுக்கு விருந்தினரா வந்தா பெண்கள் சமையல் அறையிலையும் ஆண்கள் கூட்டத்திலேயும் அமர்ந்து பேசுவதுதான் அன்றைய வழக்கம். இதை யாரும் கேள்வி கேட்டதில்லை. ஆனா இன்று இரண்டு சகோதரிகள் அந்த வழக்கத்தை மெதுவாக மாற்றுகின்றார்கள். அவர்கள் மார்த்தாள், மரியாள். அவர்களுடைய சகோதரன் லாசருவும் இருக்கிறாரு. இவர்களின் வீட்டுக்கு இயேசு அடிக்கடி வருவது வழக்கம். இயேசு வீட்டுக்குள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க மார்த்தா பம்பரமாய் சுற்றி கொண்டிருந்தார். அவ கைகள் சமையல் வேலையில மூழ்கி இருந்தாலும் அவ மனசு அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. குழம்புல உப்பு இருக்கா, சாதம் வெந்துதா, விருந்தினர் வசதியா இருக்காங்களா என்று பல கவலை. ஆனா மரியாளோ இயேசுவின் காலடியில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவர் சொல்வத கவனமா கேட்டுட்டு இருந்தா. அவ காதுகள் மட்டும் இல்ல, இதயமோ திறந்திருந்தது. அந்த காலத்துல ஒரு யூத பெண் போதகரின் அல்லது ரபியின் காலடியில் அமர்வது என்பது ஆண்களுக்கு மட்டுமே உரியதாக கருதப்பட்ட இறையியல் கல்வி கற்கும் சீடர்க்குரிய நிலை. அவள் அமைதியாக கேட்டது மட்டும் அல்ல, ஞானத்தை கற்றுக்கொள்ள எனக்கும் உரிமை உண்டு என்று தன் இடத்தை உரிமையோடு எடுத்துக்கொண்டாள். மார்த்தாவுக்கு இது வலியை தந்தது. அந்த சமூக அமைப்பு அவள் மீது சுமத்திருந்த வேலைப்பளு அழுத்தத்தால் அவள் இயேசுவிடம், ஆண்டவரே, நான் மட்டும் தனியாக இவ்வளவு வேலை செய்கிறேன், இது உங்களுக்கே நியாயமாக தெரிகிறதா என்று கேட்டாள். இது வெறும் குறை அல்ல, தனக்கான அங்கீகாரத்தையும் உதவியையும் கேட்கும் ஒரு தைரியமான குரல். இயேசு மென்மையாக பதிலளித்தார். மார்த்தா, மார்த்தா, நீ பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாள் தனக்கு நன்மையான பங்கை தெரிந்து கொண்டாள். அது அவளிடம் இருந்து எடுக்கப்படாதது. இயேசுவின் இந்த வார்த்தைகள் மார்த்தாவின் சேவையை குறைத்து மதிப்பிடவில்லை. மாறாக பெண்களுக்கும் ஆன்மீக கல்விக்கான இடம் உண்டு என்பதை அங்கீகரித்து மரியாளின் தேர்வை பாராட்டினார்.
கொஞ்ச நாள் போயிடுச்சு. அந்த வீட்டுல துக்கம் சூழ்ந்துச்சு. லாசரு இறந்து போயிட்டான். அவனை அடக்கம் செய்து நான்கு நாட்கள் ஆயிடுச்சு. யூதர்களின் நம்பிக்கைப்படி நான்காம் நாள் என்பது உயிர் திரும்புவதற்கான கடைசி நம்பிக்கையும் உடைந்து போன நாள். இயேசு வராரு. மார்த்தா ஓடி அவரை சந்திக்கிறா. அவள் வார்த்தைகளில் ஒரு ஆழமான தெளிவும் நம்பிக்கையும் இருந்தது. ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போதும் நீர் கேட்பது எதுவோ அதை இறைவன் உமக்கு கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். இது வெறும் உணர்ச்சி பூர்வமான வார்த்தை இல்ல. கடவுளின் வல்லமையின் மீது அவள் வைத்திருக்கும் உறுதியான விசுவாசத்தின் மொழி. இயேசு தன்னை வெளிப்படுத்துகிறார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றார். மார்த்தா அதை உடனடியா ஏற்றுக்கொண்டு, ஆம் ஆண்டவரே, நீர் இறைவனின் மகன், உலகத்திற்கு வரவேண்டிய மெசியா, இத நான் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா. தன் விசுவாசத்தின் உறுதியை அறிக்கையிட்டா. இந்த அறிக்கை பேதுருவின் புகழ்பெற்ற விசுவாச அறிக்கைக்கு இணையானது. இது மார்த்தாவ ஒரு செயல்திறன் மிக்க பெண்ணா மட்டுமல்ல, ஆழமான இறையியல் புரிதல் கொண்டவளாகவும் நமக்கு காட்டுது. இதுக்கு பிறகு மரியாள் வரா. அவ நேரா இயேசுவின் காலடியில விழுந்து வார்த்தைகள் இன்றி அழுதா. அவளோட துக்கத்தின் ஆழத்தை கண்ட இயேசுவும் மனம் உருகி கண்ணீர் விட்டார். துக்கத்தை வெளிப்படுத்துவதும் கண்ணீர் சிந்துவதும் ஆன்மீகத்தின் ஒரு பகுதி என்பதை அந்த நிகழ்வு உணர்த்துச்சு. லாசருவே, வெளியே வா என்று இயேசுவின் குரல் ஒலித்தது. மரணம் பின்வாங்கியது. லாசரு உயிரோட வெளியே வந்தான். சில நாட்கள் மட்டுமே கடந்திருந்தன. இயேசுவின் சிலுவையின் மரணம் நெருங்கிக் கொண்டிருந்த போது பெத்தானியாவில் மீண்டும் ஒரு விருந்து. மார்த்தா அவ இப்போதும் பணிவிட வேலை செஞ்சிட்டு இருந்தா. ஆனா இந்த முறை அவ வேலையில பதற்றமோ அவசரமோ இல்ல. அது ஒரு விதமான அமைதியான முழுமையான சேவையா இருந்தது. மரியாள் அவ கையில விலை உயர்ந்த நளதம் என்னும் வாசனை தைலம் கொண்ட ஒரு பாத்திரம் இருந்தது. அவ அத பொது இடம்னு கூட பார்க்காம உடைச்சா. அத இயேசுவின் கால்களில் ஊற்றி தான் தலைமுடியினால அவருடைய கால்களை துடைத்தா. இது அந்த கால கலாச்சாரத்தை புரட்டி போடும் ஒரு தீர்க்க தரிசன செயல். ஒரு பெண் பொது இடத்துல தன் கூந்தலை விரித்து ஒரு ஆணின் காலை துடைப்பது என்பது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒண்ணுங்க.
இது இயேசுவை மேசியாவாக அங்கீகரித்து அவரின் அடக்கத்திற்கு முன்பாக செய்யப்படும் ஓர் ஆசாரிய அபிஷேகம் போல இருந்தது. அங்க இருந்த யூதாஸ் ஒரு சின்ன கணக்கு போட்டான். இதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமேன்னு சொன்னான். அவனுக்கு அது பணத்தை பற்றிய விஷயம். ஆனா இயேசுவுக்கு அது பக்திய பற்றிய விஷயம். அவர் மரியாளின் செயலை பாதுகாத்து, அவள் ஒரு ஆழமான காரியத்தை செய்திருக்கிறாள், உலகம் முழுவதும் இது அவளுடைய நினைவாக பேசப்படும் என்றார். இதன் மூலம் இயேசு ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த உணர்வு பூர்வமான தைரியமான ஆராதனையை அங்கீகரித்து சரித்திரத்தில் நிலைநிறுத்தினார். பெத்தானியாவின் இந்த மூன்று இடங்களும் நம்முடைய வீடுகளாக, நம்முடைய சபைகளாக, நம்முடைய இதயங்களாக இருக்கின்றன. மார்த்தாள் இன்றும் உழைத்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளுடைய உழைப்பில் இப்பொழுது ஒரு விதமான அமைதி இருக்கிறது. ஏன் தெரியுமா? அவள் எது முதன்மை என்பதை கற்றுக்கொண்டது மட்டுமல்ல, தன் சேவையும் தன் குரலும் மதிப்பு மிக்கவை என்பதையும் உணர்ந்து கொண்டாள். மரியாள் இன்றும் அமர்ந்திருக்கிறாள். அவள் தன் அன்பில் குறைவு வைக்கவில்லை. அவள் மனதை உடைத்து ஊற்றுகின்றாள். சமூக கட்டுப்பாடுகளை தாண்டி எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை அவள் உலகிற்கு கற்றுக் கொடுக்கின்றாள். இயேசு இன்றும் பேசுகிறார். தேவையானது ஒன்றே ஒன்றுதான், அதை தேர்ந்தெடு. அதை யாரும் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படியானால் இன்று நம்முடைய வீடுகளில் யார் பேசட்டும்? பாத்திரங்களா அல்லது இதயமா? நம்முடைய சபைகளில் யார் அமரட்டும்? ஆண்கள் மட்டுமா அல்லது இறையியல் கற்க விரும்பும் மரியாட்களுமா? நீங்கள் யாராயிருக்க போகிறீர்கள்? பரபரப்பின் சத்தமாகவா அல்லது அமைதியின் குரலாகவா? பெத்தானியா நமக்கு சொல்கிறது, சமையலறை உழைக்கட்டும், கல்லறை நம்மை அழைக்கட்டும், விருந்து அறை நறுமணத்தால் நிறையட்டும். ஆனால் எல்லாவற்றிலும் முதலில் இயேசுவின் காலடியில் அமருங்கள். அங்கேதான் எல்லாம் தொடங்குகிறது, அங்கேதான் எல்லாம் நிறைவடைகிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்ற உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க.